என் அன்பு வணக்கம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வெண்டைக்காவை கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்க வெண்டைக்காவை நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் நமக்கு பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ வதக்கி தனியாக நல்ல ஒரு கோல்டன் கலரில் வதக்கிடலாம். அதோடு சேர்த்து ஆனியன், ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஆனியனை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஸோ மீடியமாக ஃப்ளேவர் வச்சு வதக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பராக வதங்கியாச்சு. ஸோ தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம வதக்குனதுலேருந்து கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சிடலாம். அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு இதோடு சேர்த்து வதக்கி வச்ச ஆனியன், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை வதக்கி வச்சு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 பல்லு பூண்டு ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரியட்டும். கொஞ்சம் சீரகமும் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதுகளை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பிசு பிசுப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும். இது எல்லாத்தோட வச்சு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக. ஸோ இது ரைஸோடும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவும் சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டான நம்மளுடைய வெண்டைக்காய் கறி தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். புதுசாக யாராச்சும் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil.